இரவின் இனிய கீதங்கள். செப்டம்பர் ஒன்பது. அன்பு அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். தவறு, தீது ஆகியவற்றால் வரும் எப்படிப்பட்ட லாபத்திலும் அன்பு பங்கு எடுத்துக் கொள்ளாது. தீமையின் வெகுமதிகளை அன்பு விரும்பாது. ஆனால் சத்தியத்தில் அது வெகுவாய் சந்தோஷப்படும். ஒவ்வொரு சத்தியத்திலும் விசேஷமாக தெய்வீக வெளிப்பாடான சத்தியத்தில் அது பிரபலமடையாது. இருந்தாலும் அதில் சந்தோஷப்படும். அப்படிப்பட்ட சத்தியத்தை சாட்சி பகருவதில் எப்படிப்பட்ட இன்னல்கள் நேரினும் இப்பிரபஞ்சத்தின் தேவனால் குருட்டாட்டப்பட்டிருப்பவர்கள் மற்றும் இவ்வுலகத்தின் நட்பை இழக்க நேர்ந்தாலும் சத்தியத்தையே நேசிக்கும். சத்தியத்துக்கு எதிராகவோ அதன் ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக வருகின்ற இழப்பு, துன்பம், வேதனை எதுவாயிருந்தாலும் அதில் அன்பின் ஆவி பங்கு பெற்று களி கூறும். கர்த்தரின் நிமித்தம் அல்லது அவரது வார்த்தையின் நிமித்தம் வெட்கப்படுகிறோமா என்பதை பொறுத்தே கர்த்தர் நம்மை கணிக்கும் கணிப்பு இருக்கும். அப்படி வெட்கப்படுகிறவர்களை குறித்து அவர் தமது பரிசுத்தவான்களுடன் மகிமையில் வரும்போது தாமும் வெட்கப்படுவதாக கூறுகிறார். ரீபிரிண்ட் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு.
வாங்க, இன்னைக்கு ஒரு ஆழமான பார்வைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம அன்புக்கும் சத்தியத்துக்கும் உள்ள ஒரு ம் கொஞ்சம் சிக்கலான ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு பிணைப்பை பத்தி பார்க்க போறோம்.
ஆமா.
நம்ம கிட்ட ஆதாரம் வந்து பைபிள்ல இருந்து ஒரு வரி, ஒன் கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
சரி.
அதோட கூடவே ஒரு குறிப்பிட்ட விளக்குரை, அது வந்து மறுபதிப்பு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுன்னு சொல்ற ஒரு டெக்ஸ்ட். இது இந்த வசனத்தை ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டத்துல பாக்குது.
ஓகே.
அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப சிம்பிளா, அன்பு அநீதியில சந்தோஷம் படாம சத்தியத்துல சந்தோஷம் படும்.
ஆமா, நேரடியா தான் இருக்கு.
பாக்குறதுக்கு எளிமையா தெரியலாம், ஆனா இதுக்குள்ள நிறைய ஆழமான விஷயங்கள் இருக்கு. நாம ஏன் இதை பாக்குறோம்னா, சத்தியம் சில சமயம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? கொஞ்சம் அசௌகரியமா கூட இருக்கலாம்.
ஆமா, நிச்சயமா.
அப்படி இருக்கும்போதும் அன்பு ஏன் அதுல அந்த சத்தியத்துல சந்தோஷப்படுது, அதை புரிஞ்சுக்கிறது தான் இந்த ஆய்வு நோக்கம். இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்ல?
கண்டிப்பா யோசிக்க வைக்குது. ஏன்னா பொதுவா நம்ம அன்பை ரொம்ப மென்மையா இதமா பாக்குறோம். ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, அதாவது அன்பு வந்து தப்புல இருந்தோ இல்ல அநீதியில இருந்தோ அது அப்போதைக்கு லாபம் தர மாதிரி தெரிஞ்சா கூட அதிலிருந்து எந்த சந்தோஷத்தையும் பயனையும் அது அடைய விரும்பாதுன்னு சொல்லுது.
ஆமா.
ஒரு பொய் விஷயம் நமக்கு நல்லதா பட்டாலும் அன்பு அதுல சந்தோஷப்படாது.
அப்போ அது எதுல சந்தோஷப்படுது?
சத்தியத்துல.
சத்தியத்துல.
எல்லா விஷயத்திலயும் இருக்கிற உண்மை. குறிப்பா இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி தெய்வீக வெளிப்பாடுல, அதாவது கடவுள்கிட்ட இருந்து வந்ததா நம்பப்படுற உண்மைகள்ல அன்பு ரொம்ப சந்தோஷப்படுமா.
ஓஹோ.
இங்கதான் இது இன்னும் கொஞ்சம் ம் தீவிரமாகுதுன்னு சொல்லலாம். அந்த சத்தியம் வந்து ஒருவேளை மக்களுக்கு பிடிக்காததா இருக்கலாம்.
சரி.
இல்ல அதை நம்புறதுனால துன்புறுத்தல் வரலாம். சில சமயம் உலக நண்பர்களே இழக்க வேண்டியிருக்கலாம்.
அப்படியும் நடக்குமா?
ஆமா, அப்படி இருந்தும் கூட அந்த அன்பு அந்த சத்தியத்துல சந்தோஷப்பட்டு உறுதியா நிக்கும்னு இந்த விளக்க உரை சொல்லுது.
இது நிஜமாவே நம்ம யோசிக்க வைக்குது. அப்போ அன்புங்கிறது வெறும் சௌகரியத்தை தேடுற விஷயம் மட்டும் இல்ல, அது உண்மைக்காக நிக்குது. அதுக்கு என்ன விலை கொடுக்கணுமோ அதை கொடுக்கவும் தயாரா இருக்குன்னு சொல்றீங்களா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதான் இதை இன்னும் கொஞ்சம் பெரிய படமா பார்த்தா அன்புக்கும் சத்தியத்துக்கும் ஒரு ஒரு பிரிக்க முடியாத பந்தம் இருக்கு.
ம்.
சத்தியத்துக்காகவும் அந்த சத்தியத்தை சொல்றவங்களுக்காகவும் வர்ற இழப்பு, சில சமயம் அவமானம், கஷ்டம், இதை எல்லாம் கூட அன்பு ஏத்துக்க தயாரா இருக்குன்னு அந்த விளக்க நல்லா வலியுறுத்துது. இது சும்மா ஒரு ஃபீலிங் இல்ல, ஒரு செயல்பாடு.
அந்த விளக்க உரையில இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொல்றாங்களே, கர்த்தருடைய வார்த்தை பத்தி.
ஆமா ஆமா.
அதாவது கடவுளோட செய்தி இல்ல, போதனைகள், அதை நினைச்சு வெட்கப்படுறதும் கடவுளையே நினைச்சு வெட்கப்படுறதும் ஒண்ணுதான் அது சொல்லுது. இது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ஆமா, அது ரொம்ப ஒரு ஒரு தீவிரமான இணைப்பு தான் அது. அந்த ஆதாரம் வந்து இதோட நிக்கல, இன்னும் ஒரு படி மேல போகுது.
எப்படி?
என்னன்னா, எதிர்காலத்துல கடவுள் வந்து அவரோட பரிசுத்தவான்கள்ல, அதாவது இந்த இடத்துல புனிதர்கள்னு வச்சுக்கலாம், அவங்க மத்தியில மகிமைப்படும்போது அப்போ யாரெல்லாம் அவரை பத்தியோ இல்ல அவர் வார்த்தைய பத்தியோ வெட்கப்பட்டாங்களோ அவங்கள நினைச்சு அவரும் வெட்கப்படுவார்னு அது குறிப்பிடுது.
சரி.
இது ஒரு ம், ஒரு எச்சரிக்கை மாதிரியோ இல்ல ஒரு விளைவு மாதிரியோ சொல்லப்படுது.
அப்போ இந்த சின்ன வசனம், அதோட இந்த விளக்குரை, இதிலிருந்து நமக்கு கிடைக்கிற முக்கியமான செய்தி என்னன்னா, சுருக்கமா சொல்லணும்னா அன்புன்றது வெறும் ஒரு எமோஷன் மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
அது ஒரு தேர்வு, ஒரு நிலைப்பாடு. அது ரொம்ப தீவிரமா சத்தியத்தோட தன்னை இணைச்சுக்குது. பொய்யையும் அநீதியையும் எக்தம் உறுதியா தள்ளி வைக்குது. அப்புறம் அந்த சத்தியத்தை ஃபாலோ பண்றதுனால வர்ற விளைவுகள், அது நல்லதோ கஷ்டமானதோ, எதுவா இருந்தாலும் ஏத்துக்க துணியுது.
ஆமா, கரெக்ட். அன்பு வந்து இங்க ஒரு ஒரு கொள்கை பிடிப்பா காட்டப்படுது. ஈஸியான வழிய இல்ல, சரியான வழிய தேடுது. அந்த பாதை கரடுமுரடா இருந்தாலும் சரி.
சரி, அப்போ இந்த ஆய்வை முடிக்கிற நேரத்துல கேக்குறவங்களுக்காக ஒரு கேள்வி. நீங்க யோசிச்சு பாருங்க.
இந்த ஆதாரங்களோட அடிப்படையில சத்தியத்துக்காக நிக்கிறப்போ நாம சில சமயம் ஒரு விலை கொடுக்க வேண்டியிருக்கு இல்லையா? அது கஷ்டமா இருக்கலாம், இழப்பா இருக்கலாம், இல்ல சமூகத்துல ஒதுக்கி வைக்கப்படலாம்.
ஆமா.
அந்த மாதிரி விலை கொடுக்கறது நம்ம அன்போட உண்மையான தன்மையையும் அதோட நம்பகத்தன்மையும் எப்படியெல்லாம் ஆழப்படுத்துது, இல்லனா எப்படி சோதிக்குது? வெறும் உணர்வா இல்லாம செயல்தான் அன்பை நிரூபிக்குதா?
ஆமா, இது நல்ல கேள்வி. அந்த விலைதான் அன்போட வெறும் வார்த்தைகளை தாண்டி அதோட உண்மை நிலைய வெளிச்சம் போட்டு காட்டுதோ? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இது பத்தி நீங்களும் தொடர்ந்து யோசிச்சு பாருங்க.